நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப ரஞ்சித் வழங்கும் thandakaaranyam September பத்தொன்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three nine nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ அட்டகத்தி வந்து நிறைய நிறுவனங்களுக்கு போய் வானான்னு சொன்ன கதை தான். மெட்ராஸ் அதே மாதிரி நிறைய நடிகர்கள் கதை கேட்டு வானான்னு சொன்ன கதை தான். அப்படின்போது குண்டும் அதை மாதிரி கண்டிப்பாக இது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது, நம்ம சுற்றி இருக்கிற நண்பர்கள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்குன்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துன்னு தான் அலைஞ்சேன். அந்த படம் வெற்றி பெற்றது, நல்லா வருமானமாகவும் நல்லா இதாச்சு. thandakaaranyam அப்படி தான் எனக்கு ஒரு எனர்ஜி. எழுதுனா எழுதின உடனே ரஞ்சித்தோட தான் படித்தார். ஒரு கதை வந்து படித்த உடனே இந்த கதையை நம்ம டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு கதை படிச்சுட்டு இதெல்லாம் நமக்கு ஏன் தோணலன்னு தோணுது.
கோட்டையில் உட்காந்துக்கின்னு புது புது சட்டம் போடுவீங்க, தூங்கி எழுந்து பார்த்தா நாங்கள் குற்றவாளியா?
அறம்படை இயக்குனர் சொல்லியிருக்காரு, இந்த படத்தை பார்த்துட்டு, இந்த படம் பார்த்துட்டு இரவு போய் மனசாட்சி உள்ளவர்களால் தூங்க முடியாது, அது அவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும்னு சொல்லிட்டு. thandakaaranyam காட்டை ஒட்டி தொடர்ந்து பல நூற்றாண்டு காலமாகவே தொடர்ந்து அங்கே நடக்கக்கூடிய அநீதிகள் வந்து தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அது நம்ம புராண காலங்களாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற காலங்களாக இருக்கட்டும், தொடர்ந்து. அப்போ அந்த அநீதிக்கு
அந்த ஊர்ல யார் வீட்லயுமே ரெஸ்ட் ரூம் இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்க அவங்க வீட்டுக்குள்ள ரெஸ்ட் ரூம் கட்டக்கூடாது அப்படின்னு ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க. நாங்க ஷூட் பண்ண இடத்துல ஒரு சின்ன ஸ்கூல் இருந்தது. அந்த ஸ்கூல்ல இருந்த ரெஸ்ட் ரூமை தான் நாங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஜம்மா படத்தோட டைரக்டர் பேசும்போது ஆடியோ லான்ச்ல சொன்னார், ஒரு மலையாள படமா நினைச்சு வந்து பாருங்க அப்படின்னு. மலையாளத்துல இந்த
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு thandakaaranyam team கூட தான் இருக்கும். ஸோ செப்டம்பர் நைன்டீன்த் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மூவியில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு நம்ம டீம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hello hello sir, hello ma'am.
Hi,
hi, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ஓகே சார், thandakaaranyam அப்படின்றது நம்ம முன்னாடியே கேள்விப்பட்ட பேர் தான். புராண கதைகளில் வந்து இது ஒரு ஒரு நல்ல ஒரு பகுதி அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த படத்துக்கு இந்த பேர் வைக்க காரணம் என்ன?
இந்த கதைக்களம் வந்து மூன்றில் இரண்டு பங்கு வந்து thandakaaranyam காட்டில் தான் நடக்குது. அதனால் இந்த படத்துக்கு அந்த பேர் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதும், உலகம் முழுக்கவே இருக்கிற ஏகாதிபத்திய நாடுகள் வந்து thandakaaranya காட்டை பற்றியான ஒரு தகவல்களை வந்து தொடர்ந்து, அதுக்கு முன்ன வந்து இந்தியாவில் வந்து வைரமும் தங்கமும் நிறையா கிடக்குது, அதை தேடி கண்டுபிடிக்கிறது தான் நிறைய கடல் வழி பயணங்களெல்லாம் நிறைய தொடங்கி உலகம் முழுக்க வந்து நாடு பிடிக்கிறதே தொடங்கிச்சு. அதே வகையில் தான் இப்போ thandakaaranya காட்டில் வந்து உலகம் முழுக்க ஒன்று அமேசான் சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்து thandakaaranya காடு தான். தொண்ணூறாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மிக ஒரு ஆறு ஏழு ஸ்டேட்டை எல்லையாக கொண்ட ஒரு பெரிய காடு. இந்த காட்டில் இருக்கிற கனிம வளங்கள் வந்து இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லாருக்கும், முதலாளிகளுக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் ஒரு உறுத்திக்கிட்டே இருக்குது. அவங்களுடைய பணத்தாசை, பேராசை, அதை ஒரு தனிநபர் வாழ்க்கைக்காக, அவங்களுடைய சுகபோகங்களுக்காக அந்த மண்ணை பூர்வீகமாக வச்சிருக்கிற பழங்குடி மக்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் எப்படி சிதைக்கப்படுதுன்றதை வந்து நாங்கள் உள்ளீடாக சொல்லியிருக்கிறோம். அதனால் அந்த படத்துடைய க இந்த படத்துக்கு வந்து நாங்கள் thandakaaranyam பேர் வச்சுருக்கோம்.
இது ஒரு கற்பனை கதையா இல்லை உண்மையான கதை?
இது வந்து ரொம்ப முழுக்க முழுக்க உண்மையான கதை, சில இடங்களில் புனைவு புரிஞ்சிருக்கிறோம்.
ஸோ இப்போ இந்த கதை நீங்க தொடங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நிகழ்வு இருந்திருக்கும்ல, இதனால இந்த கதை எனக்கு நான் எழுதுனேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்கா?
இல்லை, தொடர்ந்து நிகழ்வு தான். அந்த உண்மை கதை தானே, அதனுடைய பாதிப்பு தான் நம்ம வந்து இந்த கதையை எழுதுகிறோம். நம்மளை ஒன்று பாதிக்காத ஒரு விஷயத்தை என்னால் வந்து எழுதவே முடியாது. அது வந்து அடுத்தவர்கிட்ட கூட நம்ம பகிர்ந்து கூட முடியாது. அப்படின்போது ஒரு க ஒரு விபத்தை, ஒரு சன் ஒரு பிரச்சனையை நம்ம வந்து தொடர்ந்து வந்து அது பாதிச்சா மட்டும்தான் நம்ம மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்குவோம். அந்த மாதிரி ஒன்று பார்த்தேன், இதை மாதிரி பார்த்தேன்னு. thandakaaranyam காட்டை ஒட்டி தொடர்ந்து பல நூற்றாண்டு காலமாகவே தொடர்ந்து அங்கே நடக்கக்கூடிய அநீதிகள் வந்து தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அது நம்ம புராண காலங்களாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற காலங்களாக இருக்கட்டும், தொடர்ந்து. அப்போது அந்த அநீதிக்கு நம்ம ஏதாவது ஒரு வகையில் வந்து தீர்வோ இல்லை மக்களிடத்தை அது ஒரு விழிப்புணர்வோ ஒரு டிஸ்கஷனாக உண்டாக்கணுன்றது தான் அந்த படத்துடைய நோக்கம்.
கலை சார் நீங்க சொல்லுங்க. ஸோ மாசா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சார்பேட்டா, மெட்ராஸ் அந்த மாதிரி படங்களும் ஒரு சைடு பண்ணிட்டு இருக்கீங்க. ட்ரெண்டியாக வந்து ட்ரெண்டிங் படம் அந்த மாதிரி படமும் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கிடையில இந்த மாதிரி ஒரு சமூக ரீதியான ஒரு கருத்தை சொல்ற மாதிரி வாழையா இருக்கட்டும், thandakaaranyam இருக்கட்டும், இந்த மாதிரி படம் மூணு எப்படி பேலன்ஸ் பண்றீங்க?
டேரக்டர் தான். ஸோ டேரக்டர்ஸ் பண்ணுறது தான். நம்ம ஆக்டரை நம்ம என்ன கொடுக்குறாங்களோ அந்த வேலையை நம்ம செய்ய போகிறோம். அந்த பட் அவங்க கொடுக்கப்பட்ட கேரக்டர் வந்து நம்ம எவ்வளோ க்ளோஸ் டு ரியாலிட்டி, அதை எவ்வளோ கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியும் நம்ம யோசிச்சாலே போதும். அந்த லைஃப் நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணணும் தான் யோசிப்போம். மற்றபடி அது வந்து டேரக்டர்ஸ் கிட்ட வந்து நமக்கு வந்து அமையர் தான், அது லக்கு தான் அது. ஸோ மேபி லக்கி. அதனால் வந்து இப்போ இந்த மாதிரி படங்கள்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்டென்ஸான படம். ஸோ லைக் மோர் இன்டென்ஸாக we have to act. அதுக்கப்புறம் அந்த லைஃப் நமக்கு புதுசான ஒரு இடம், ஸோ புதுசான ஒரு உலகம். ஸோ அந்த கேரக்டர்ஸ் நம்ம பார்க்குறது அங்கே நான் நிறைய பேர் ரியல் கேரக்டர்ஸை கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. நாங்கள் லொக்கேஷன் பார்க்குற டைம்லேருந்தே நாங்கள் ஷூட் பண்ணும்போது நான் இப்போ நான் ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த அந்த மாதிரி ரியலாகவே அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து அந்த இருக்கிற பசங்க வந்து வருவாங்க. ஸோ அதெல்லாம் பா நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருந்தது. அந்த சிஆர்பிஎஃப் இதெல்லாமே நமக்கு ஒரு புது வேர்ல்டு. ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இப்போ ட்ராவலாகவே கேரக்டராகவே இல்லை, ஒரு பயங்கர எமோஷ்னலான ஒரு கேரக்டரும் கூட, very emotional character. So it's very nice.
இப்போ நிறைய டோன்ல பண்றீங்கல்ல, ஸோ இதுல இருக்க சாயல் வந்து அதுல வருது. அந்த மாதிரி நீங்க நீங்க பண்ணும்போது யாரோ சொல்லியிருக்காங்களா?
இல்லை, ஒரு ஒரே மூஞ்சி ஒரே எல்லாம் ஒன்று தான். ஸோ அதனால் வந்து வர வாய்ப்புகள் உண்டு, நம்ம எதுவும் மாற்ற முடியாது. பட் என்னென்னா ஒரு லுக்கு, ஒரு கேரக்டருக்கு வந்து ஒரு லுக்கு செட் பண்ணிட்டோம் அப்படின்னா மேபி அது கொஞ்சம் அந்த கேரக்டரை டிஃபைன் பண்ணும். ஸோ அந்த லுக்காக இருக்கும்போது மேபி சில விஷயங்கள் நம்ம இப்போ நான் அதில் ரீசெண்டாக நான் வந்து ஒரு சிரி பேச சிரிக்க ஆரம்பிக்கும்போது ஒரு சைடாக சிரிக்க ஆரம்பிக்கிறது வந்து கொஞ்சம் ரிப்பீட்டடாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அதை மாற்றணும் அப்படின்னு நினச்சி நான் ரஞ்சித் சார் சொன்னார். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று இப்போ சிரிச்சா ஒரே மாதிரி தான் சிரிப்போம், ஆள் தான் ஒரே மாதிரி இருப்போம். பட் ஆனால் வந்து ஒரு கேரக்டருக்காக ஒரு லுக்கு நம்ம செட் பண்ணிட்டு இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த அந்த கேரக்டர் என்ன பண்
குதிரை மாதிரி கணக்கிறது, குதிரை மாதிரி கணக்கிறது.
அதுக்கு என்ன மாதிரி கேரக்டர்னு தெரிஞ்சு ஸோ அதுக்காக மேபி கொஞ்சம் வே கொஞ்சம் we can try something different, அவ்வளோதான். என்ன மச்சான் இதெல்லாம் வந்து
தலைவனுக்கு வந்து குதிரைவால் படத்துக்கு பிறகு அந்த குதிரை மாதிரி கணக்கிறது, அந்த மூச்சு இழுக்கிறது, மூக்கு இழுக்கிறது வந்து பயங்கரமாக இருந்தது. ஆ இது வந்து வந்து ஷார்ட்டுக்கு இடையிலே வரும்.
ஓகே.
அது ஏன்னா அந்த படத்தில் அவ்வளோ ஒன்றி அந்த கேரக்டராகவே தொடர்ந்து ட்ராவல் பண்ணதுனால இது thandakaaranyam ஆரம்பத்தில் வந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அது இல்லாத அளவுக்கு பார்த்து அதை அப்புறம் மாற்றிக்கிட்டாப்புல கரெக்டாக.
ஓ Okay sir.
அது வந்து
அப்போ அப்படி இந்த படத்துல வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு டயலாகா இருக்கட்டும், ஏதாவது ஒரு சீனா இருக்கட்டும், இப்போ ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறமே அது எனக்கு ஓடிட்டே இருந்துச்சு, அது அப்படியே கண்டினியூ ஆச்சு.
இல்லை, சிஆர்பிஎஃப் போர்ஷன்ஸ் பயங்கர, அந்த ஃபாரஸ்ட்டுமே பயங்கர புதுசான ஒரு விஷயம்தான் அதுவுமே வந்து. பட் இந்த கதை வந்து ஒரு உண்மையாகவே நடந்து இந்த மாதிரி நடந்திருக்குன்னு நமக்கு தெரிய வரும்போது, அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம இருக்கும்போது, அப்போ இங்கே உண்மையாக ஒருத்தர் அப்படி இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கும்ல நினைக்கும் போது பயங்கர டிஸ்டர்பிங்கான ஒரு ஃபீல்ஸாக இருந்தது. ஸோ அது கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக தான் இருந்தது. மற்றபடி ஓகே தான்.
ரித்விகா மேம், நீங்க சொல்லுங்க. ஸோ எந்த படம் எந்த படம் நீங்க பண்ணாலுமே ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு கேரக்டரா இருக்கும் கண்டிப்பா. ஸோ இந்த படத்துல வந்து என்னோட கேரக்டர் வந்து இந்த இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக இதுவுமே ஒரு எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தை தான் கொடுத்துருக்காங்க இந்த படத்துலையுமே. இந்த கேரக்டருமே எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் பண்ணது. இல்லை தினேஷ்க்கு பேரா பண்ணியிருக்கேன், நீங்கள் போஸ்டர் பார்த்தா தெரியும். ஒரு அழுத்தமான ஒரு கேரக்டர், ஒரு பொறுப்பான ஒரு குடும்பத்தில் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். கண்டிப்பாக படம் பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்குமே இதுவுமே பிடிக்கும்.
ஓகே மேம், நீங்க சொல்லுங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு பிளாட்குள்ள வந்து வரீங்க. ஸோ அது வந்து எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஒரு கத்துக்கிற விஷயம் மாதிரி இருந்துச்சா, இல்லை அது சேலஞ்சிங்காக இருந்துச்சா? அதை நீங்க எப்படி பார்த்தீங்க?
லைட்டாக சேலஞ்சிங்காக தான் இருந்துச்சு. Because இந்த கேரக்டர் வந்து எனக்கு கனெக்ட் பண்றதுக்கு எனக்கு because நான் இங்க I have not born and brought up here. So already இங்க வந்து இங்க இருக்கிற ஒரு கனெக்ஷனே இங்க கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கு. I mean I'm I'm from Kerala, so I actually I have lived all around the world. So because of that நான் வந்து ரூட்டடா ஒரு இடத்துக்கு கிடையாது. நான் வந்து பல டை பிளேசஸ்ல இருந்து பல கேரக்டரிஸ்டிக்ஸ் நான் வந்து that is how I am. So இந்த கேரக்டர் வந்து it was challenging because இந்த மாதிரி ஒரு கேரக்டரிஸ்டிக்கான ஒரு பொண்ணு பொண்ணு நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணதில்லை. அண்ட் ஆப்வியஸ்லி இந்த நம்ம ஷூட் பண்ண இந்த இடம், அந்த ஊரு அண்ட் அந்த the village அந்த ஃபாரஸ்ட் எல்லாம் எனக்கு எதுவுமே இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் அசோசியேஷன் வித் அந்த ஒரு உல- உலகம். ஸோ என்னை நம்பி தோழர் கூப்பிட்டு நான் மேக்ஸிமம் என்னோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல நான் பண்ணேன். அண்ட் அந்த ஆனஸ்டா சொல்லும்போது அந்த அந்த ட்ரெஸ் எல்லாம் போடும்போது ஒரு ஒரு லைட்டா ஒரு கனெக்ஷன் ஆல்ரெடி வந்துச்சு. Half the feel was already there. So but in ஆக்டிங்னால் I mean the movement and எனக்கு ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக டயலாக்ஸ் தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
ஆமா, அந்த ஸ்லாங்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா, அதை ஓவர் கம் பண்றதுக்கு தான் நான் ஆஃபீஸுக்கு போய் ஷூட் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு டூ த்ரீ மந்த்ஸா நல்லா ஸ்கூலுக்கு எக்ஸாம் படிக்கிற மாதிரி நான் ஃபுல்லா என் டைலாக்ஸ் ஃபுல்லா பக்காவா படிச்சுட்டு தான் நான் ஷூட்டுக்கு போனேன். ஸோ அதனால ஒரு லைட்டா சின்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. பட் ஸ்டில் அந்த first two three days of shoot கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருந்துச்சு. பட் ட்ரை பண்ணியிருக்கேன். பார்ப்போம்.
வின்ஸை பற்றி சொல்லணும்னா ஒரு கடிதம், முருகன் எழுதின கடிதத்தை படிக்கிற மாதிரி ஒரு சீன். படத்தில் ரொம்ப எமோஷனலான ஒரு சீன். அந்த கடிதம் படிக்கிறது ரொம்ப அழுகுற மாதிரி ஒன்று வரணும். கிளிசரனெல்லாம் கிடையாது. அவங்க செல்லில் வந்து ஒரு பாட்டு ஒன்று, இங்கிலீஷ் பாட்டு ஒன்று வைப்பாங்க. வச்சவொடனே எத்தனை டேக்காக இருந்தாலும் அழுவாங்க.
அப்படியா?
அந்த பாட்டை கேட்டால் அழுவாங்க.
அது என்ன பாட்டு?
இல்ல, ஆக்சுவலா எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அந்த மூடு மெயின்டைன் பண்றதுக்கு நான் காலையில இருந்தே சோகமான பாட்டெல்லாம் கேட்டு இருந்தேன். ஸோ அண்ட் ஆக்சுவலா நான் அந்த லெட்டர் வந்து அஹ், அஹ், நானே ஒரு லெட்டர் எழுதிட்டேன். அது என்னோட என்னோட டீப்பா what ever என்னோட லைஃப்ல எது மோஸ்ட் டிஃபிகல்ட்டான ஒரு டைம் பத்தி நான் நானே எழுதி நான் அதே படிச்சு அதே அழுதுட்டேன்.
ஓ, எப்படிலாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க சார்.
ஆமாம்.
ஸோ இப்போ thandakaaranyam அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட இடத்துல பகுதியில தான் நீங்க எடுத்திருக்கீங்க. அது வந்து செட்டா இருந்ததா இல்ல அந்த கிராமத்திலேயே நீங்க அப்படியே இது பண்ண
இல்லை, நாங்கள் குறிப்பிட்ட பகுதியில் எடுக்கலை. கிட்டத்தட்ட ஐ ஒரு நாலு ஸ்டேட்டில் எடுத்துருக்குறோம். ஜார்க்கண்ட், ஆந்திரா, அப்புறம் கர்நாடகா, அப்புறம் வந்து தமிழ்நாடு.
பெங்களூர்.
சொல்லப்போனால் இன்னொன்று ஆந்திரா ப இது இன்னொரு பகுதியில் வந்து ஆந்திரா பார்டர் இன்னும் மறுபடியும் போனோம். இந்த மாதிரி பல்வேறு காடு, ஜார்க்கண்ட் காடு இருக்குது, ஆந்திரா காடு இருக்குது, கர்நாடகா காடு இருக்குது, தமிழ்நாட்டு காடு, இந்த மாதிரி பல நிலப்பரப்பில் தான் எடுத்துருக்குறோம் இந்த படம்.
ஸோ அது செட்டெல்லாம் எதுவுமே கிடையாது, நீங்க அப்படியே இது பண்ணது தான்.
கொஞ்சம் செட்டு போட்டிருக்கிறோம், கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு காடுக்குள்ளே எடுக்கணும்னாலே நிறைய ரிஸ்க் இருக்கும். ஸோ சினிமாட்டோகிராஃபி சைடாக இருக்கட்டும், லைட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயம்னால இந்த சீன் வந்து நாங்கள் மாற்றணும், இந்த ஒரு சில இது வந்து மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா அந்த கதையில?
நிறைய மாறும். அதாவது நம்ம அப்படியே எழுதுனதை அப்படியே அப்படியே அடிக்கிறது ஈயடிச்சாங்க அப்படி தானே அது. அப்படி பண்ண முடியாது. ஒரு நிறைய மாறும். இதில் வந்து என்னென்னா இது ஒரு கூட்டு உடைப்பு. சில நேரங்களில் வந்து இந்த டைலாக் லென்த்தாக வேணாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். திடீர்னு அது மாறும். நடிகர்களே வந்து இந்த வார்த்தை வரல, வாயில் வர மாறுது, வேறு வார்த்தைகள் கொடு அப்படின்னு சொல்லலாம். மச்சான்லாம் வந்து நான் இப்படி இருந்து வரவா அப்படின்ற அளவில் வந்து உள்ளே வருவாப்புல. நம்ம சில விஷயங்கள் நல்லா இருக்கும், சில விஷயங்கள் நல்லா இல்லைன்னா வேணாம் மச்சான் அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரி எல்லாருடைய கருத்தும் சேர்ந்தது தான் அது. அந்த அளவுக்கு உள்ளே வந்து நமக்கு ஒரு ஐடியா கொடுக்குற அளவுக்கு இன்வால்வ் ஆகிறாங்கன்னும் போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அது நம்ம நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்குவோம், இல்லைனா இல்லை மச்சான் இது வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதை மாதிரி தான் இது.
இப்போ தினேஷ் சார் பற்றி பேசலாம். ஸோ அட்டகத்தி தினேஷா அட்டகத்தியில் நடிச்சிருந்தீங்க, இப்போ வந்து கெத்து தினேஷா வந்திருக்காரு. ஸோ அவரோட இருந்தது எப்படி இருந்துச்சு, அவரை பற்றி சொல்லுங்க.
ஜாலி தான். வந்து தினேஷ் கூட ஒர்க் பண்ணுறது பயங்கர very easy to work with. So ஒரு அதெல்லாம் நமக்கு ரொம்ப நாளாக தெரியும்ல, ஸோ அதனால் ஃப்ரெண்ட் ஜோன் தான். ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஒரு ஒரு கோ ஆர்டிஸ்ட் அப்படிலாம் இல்லாமல் ஒரு பிரதர் மாதிரி அங்கே அப்படி பயங்கர சில்டாக ஜாலியாக நார்மலாக. தினேஷ் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன் தான். ரொம்ப சாதாரணமாக அப்படியே அப்படியே உட்காந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு சாதாரணமாக அப்படி தான் இருப்போம். ஸோ அதனால ப்ராப்ளம் இல்லை, ஜாலியாக தான்.
ஓகே சார், ஃபிசிக்கலாக தாண்டி மென்டலாக சில விஷயங்களை நம்ம அங்கே பார்த்துருப்போம் சார். நீங்கள் சொல்லுங்கள், மென்டலாக நிறைய விஷயம் வந்து நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இன்னும் இல்லையா அப்படின்ற மாதிரி சில விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அது ஆக்சுவலி நீங்கள் ஃபீமேல் ஆக்டர்ஸ் கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா நான் பசங்க ஓகே ஜாலியாக சுற்றிட்டு அப்படி இருந்தோம். ஏன்னா நான் ஷூட் பண்ண லொக்கேஷன்ஸ் கேரவேன்லாம் போகாது. So no rest rooms, no place to change dress அந்த மாதிரி. ஸோ ஒரு ஒரு பாதி கட்டின ஒரு வீடு இருந்தது. அந்த வீடை சுற்றி துணியெல்லாம் கட்டிட்டு அங்கே தான் ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்க ஃபீமேல் ஆக்டர்ஸ்க்கு தான் கொஞ்சம் பயங்கர டிஃபிகல்ட்டாக இருந்தது. நாங்கள் ஜாலியாக சுற்றி இருந்தோம்.
நீங்க சொல்லுங்க.
ஆமாம், ரெஸ்ட் ரூம் கிடையாது அந்த ஊரில். யார் வீட்லேயுமே ரெஸ்ட் ரூம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே அவங்க வீட்டுக்குள்ளே ரெஸ்ட் ரூம் கட்டக்கூடாது அப்படின்னு ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அந்த நாங்கள் ஷூட் பண்ண இடத்துல ஒரு சின்ன ஸ்கூல் இருந்தது. அந்த ஸ்கூலில் இருந்த ரெஸ்ட் ரூமை தான் நாங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டோம். யூனிட்டில் இருந்த லேடிஸு, ஜூனியர்ஸு எல்லாருமே அதான் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அண்ட் கேரவன் வசதி சுத்தமாக கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல நாங்கள் ஷூட் போகிற கார் போகிறதே ரொம்ப சிரமமாக இருந்தது. ஸோ அதனால் கேரவன்லாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் இருந்த பிளேஸுமே வந்து ஒரு ஒரு வீட்டில் நான் அந்த வீடு வந்து பாதி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, ரெடி ஆகிறது எல்லாமே அங்கே தான் இருந்தது.
ஓ, அந்த மாதிரி ரிஸ்க் ரிஸ்க்லாம் வந்துச்சு.
ரிஸ்க்கு ஓகே, பட் அது அந்த லைஃப்பும் நல்லா இருந்தது எங்களுக்கு. அந்த இடத்துல வந்து செல்ஃபோன் டவரே கிடையாது.
ஓ, சிட்டி விட்டு நம்ம போயிட்டு ஒரு மாதிரி.
காலையில் ஆமாம், நாங்கள் தங்கியிருந்த இடத்துல கிளம்புனோன்னா நைட்டு தான் வருவோம் எல்லாருமே. இப்போ எனக்கு முடிஞ்சிருச்சு, கலைக்கு வந்து ஷார்ட் இருக்குன்னா அவங்க ஷூட் முடிகிற வரைக்குமே நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணி எல்லோரும் மொத்தமாக கிளம்புற மாதிரி தான் இருக்கும். ஸோ செல்ஃபோன் டவர் இல்லை, எதுவுமே இல்லை, கம்யூனிகேஷன் கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஒரே ஒரு ஒரே ஒரு மேனேஜருக்கு மட்டும் அந்த ஏதோ பிஎஸ்என்எல் ஏதோ வச்சுருந்தாங்க அந்த டவர். அவர் மட்டும் ரொம்ப கார்னர்லேருந்து எப்போ பாரு பேசிகிட்டே இருப்பார், கோஆர்டினேட் பண்ணிட்டே இருப்பார். மற்றபடி எங்கள் யாருக்குமே வந்து செல்ஃபோன் டவர்ஸ் இல்லை. ஸோ அது ஒரு வேர்ல்டு, அது நல்லா தான் இருந்தது. இப்போ பார்க்கும்போது அது வந்து நிம்மதியாக இருந்த மாதிரி இருக்குது.
ஓகே, இந்த கசகசன்னு இல்லாம ஒரு மாதிரி.
ஆமாம், அது நம்ம டிஃபிகல்ட்டிஸ்னு இங்கே இன்டர்வியூஸில் பேசுகிறோம், பட் அந்த லைஃப் ரொம்ப நல்லா இருந்தது.
சார், நீலம் ப்ரொடக்ஷன், பா ரஞ்சித் சார், இவங்கெல்லாம் பேசும்போதே வந்துட்டு ஒரு சமூக ரீதியான ஒரு கருத்தை வந்து எடுத்துட்டு வருவாங்க அப்படின்றது ஒரு ஒரு பெஞ்ச் மார்க்காவே இருக்கு. ஸோ இந்த கதைக்கு வந்து இவங்கெல்லாம் வர்றது ஒரு இதுவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சப்போர்ட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
ஆமாம், ஏன்னா அந்த கதை வந்து நிறைய நிறுவனங்களுக்கும் போச்சு கோ ப்ரொடியூசராக வர்றதுக்கு. அப்போ அவங்க எல்லாமே இந்த கதை படிச்சுட்டு இது வந்து அவங்களுக்கு, ஏன்னா குண்டுக்கும் எனக்கு இது ஏற்பட்டிருக்கு, அதனால் எனக்கு ஈஸி தான். ஏன்னா குண்டுக்கு நிறையா நான் வந்து இதை மாதிரி பல கதைகள் போய் பல நிறுவனங்களுக்கு போய் சில பேர் நிறைய கதைகள் நடந்துருக்குது. சில பேர் வந்து அட்வான்ஸ் கொடுத்து திருப்பி போயிருக்கிறாங்க. சில பேர் இந்த கதை புரியல அப்படின்னு சொல்லி தூங்கியே இருக்கிறாங்க. மூணு பேர் கதை கேட்குறாங்க, அதில் ரெண்டு பேர் தூங்கி இருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதனால் எனக்கு இது வந்து ஒரு கதையை வந்து ஒருத்தங்கிட்ட முத முதல்ல சொல்லிவிட்டு அவங்க நல்லா இல்லைன்னு சொல்லி வானா ரிசல்ட்டு வானான்னு சொல்லும்போது அடுத்தவங்களுக்கு போகும்போது அதே எனர்ஜியோடு நான் கதை சொல்ல போகிறது வந்து ரொம்ப முதல்ல வந்து எனக்கு ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும், வருத்தமாக இருக்கும். என்னடா இது இவங்க கதை நல்லான்ட்டாங்க, அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லும்போது இவங்களும் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்களோன்னு ஒரு பயம் இருந்தது ஆரம்ப ஸ்டேஜில். அப்புறம் இது நான் பல பேர் வந்து வானான்னு சொன்ன கதைகள் வந்து இன்னொருத்தங்கிட்ட பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அப்போது அந்த எனர்ஜி இருக்குல்ல. இப்போ அட்டகத்தி வந்து நிறைய நிறுவனங்களுக்கு போய் வானான்னு சொன்ன கதை தான். மெட்ராஸ் அதே மாதிரி நிறைய நடிகர்கள் கதை கேட்டு வானான்னு சொன்ன கதை தான். அப்படின்போது குண்டும் அதை மாதிரி கண்டிப்பாக இது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது, நம்ம சுற்றி இருக்கிற நண்பர்கள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்குன்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துகிட்டு தான் அலைஞ்சேன்.
அந்த படம் வெற்றி பெற்றது, நல்ல வருமானமாகவும் நல்லா இதாச்சு. thandakaaranyam அப்படி தான் எனக்கு ஒரு எனர்ஜி இருந்தது. நான் கதை நான் படித்தேன், எழுதுனேன். எழுதின உடனே ரஞ்சித்தோட தான் படித்தார். படிச்சுட்டு அவர் சொன்ன வாசகம் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஒரு கதை வந்து படித்த உடனே இந்த கதையை நம்ம டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு கதை படிச்சுட்டு இதெல்லாம் நமக்கு ஏன் தோணலன்னு தோணுது அப்படின்னு சொன்னார். அப்போ அது வந்து இந்த கதைக்கு வந்து நாங்கள் பெருசாக நினைக்கிற எங்கள் மாஸ்டர் அவர் அவர் வந்து இந்த கதையை வந்து இப்படி சொல்லும்போது எனக்கு இந்த கதை மீது ஒரு நம்பிக்கை இருக்குது.
கலை சார் கூட நீங்கள் ஆல்ரெடி நட்சத்திரம் ந- நகர்கிறது பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த டோன் வந்து டோட்டலாக வேற மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி இருந்துச்சு? இந்த ஒரு கெமிஸ்ட்ரி எப்படி இருந்துச்சு?
இது டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. Because அந்த படத்தில் நம்ம வந்து ஆக்சுவலாக மீட்டே பண்ண மாட்டேன். ஃபோன் ஃபுல்லாக ஃபோனில் தான் பேசிகிட்டு இருப்பேன். கல்யாண நாள் மட்டும் நம்ம மீட் பண்ண பண்ணுவேன். பட் அதுவும் கல்யாணம் நடக்காது. ஸோ இது வந்து டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங். இது லைக் he said, அவங்க கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு கேரக்டர். என்ன என்னோட கேரக்டர் வந்து அஹ், நிறைய லவ் இருக்கு மு- அவங்க கேர முருகன் கேரக்டர் முருகன் மேலே. பட் லைட்டாக ஒரு திமிரு பிடிச்ச பொ- பொண்ணு தான். அண்ட் அந்த ஊரில் ஒரு teacher. So but I feel chemistry நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குதா நினைக்கிறேன். Because நம்ம ஆக்சுவலாக I am quite comfortable with him. நான் ஆல்ரெடி அவங்க we are friends and நட்சத்திரம் நம்ம ஒன்றா பண்ணும் அந்த டைம் நட்சத்திரத்தில் நம்ம ரிஹர்சல்ஸ் நிறையா பண்ணேன். ஸோ அந்த டைம்ல நான் I become quite close to him and is a good friend. So அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பேஸாக இருந்தனால ஒரு கெமிஸ்ட்ரி வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸோ சார், இப்போ வந்து சார் சொன்ன மாதிரி காதல், காத்திருத்தல், இந்த மாதிரி நிறையா ஒரு இதை வந்துட்டு உள்ள வச்சிருக்கீங்க. உங்களோட கேரக்டருக்குள்ள இது எல்லாமே இருக்கு. ஸோ இதை இது எப்படி வந்து பேலன்சிங்காக பண்ணீங்க?
ஒரு நார்மலாக ஒரு எளிமையான ஒரு பையன், ஒரு ட்ரைபல் ஃபேமிலியிலேருந்து வர ஒரு பையன். ஸோ அவன் வந்து அவனுக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப்ன்றது எவ்வளோ முக்கியம். ஸோ அது இல்லாமல் அவனுக்கு ஒரு காதல் இருக்குது. ஸோ அந்த கவர்மெண்ட் ஜாபும் தன் காதலையும் குடும்பத்தையும் தன்கிட்ட இருக்க நிலத்தை எல்லாத்தையுமே சர்ப்பணிச்சுட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அதுக்காக அந்த ஃபேமிலி முதல் முதல் ப- பட்டதாரியாக அவன் வேலையை தேடி போகிறான். முதல் ஃபர்ஸ்ட் ஜாப் ஆக. ஸோ அங்கே அவனுக்கு என்ன நடக்குன்றது. ஸோ இங்கே கிராமத்தில் இருக்கும்போது ஒரு வேற ஒரு ஷேடில் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே அவன் போகும்போது என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன கஷ்டம் இருந்தாலுமே நம்ம எ- எங்கேருந்து வரோம்னு அவனுக்கு தெரியும்ல. ஸோ அதனால் அந்த இதுக்காக நம்ம எந்த இடத்துலையுமே நம்ம வந்து திரும்பி போயிடக்கூடாது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம வேலையோட தான் திரும்ப ஊருக்கு போகணும். ஏன்னா பின்னாடி அவ்வளோ அண்ணனோட வலி இருக்குது, அப்பாவோட வலி இருக்குது, அம்மாவோட வலி, காதல் இருக்குது. லவ் அந்த வேலையோட தான் போய் லவ்வரை மீட் பண்ணணும். அப்போ தான் அவன் கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஸோ அதெல்லாம் இருக்கும். ஸோ அங்கே வந்து அவன் கேரக்டர் கொஞ்சம் சீரியஸாக கொஞ்சம் பயங்கர டிஃபைன்டாக அப்படி இருக்கும். இங்கே வந்து ரொம்ப ஜாலியாக ஊரில் சுற்றிட்டு இருக்கும்போது நார்மலாக அப்படி சுற்றிட்டு இருக்க ஒரு பையன் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும்.
ஸோ அந்த பர்டிகுலராக ஒரு சீன் இல்லை ஏதாவது ஒரு பர்டிகுலரான ஒரு இதுவாக இருக்கட்டும், அது வந்து ஐயோ என்னால் மறக்கவே முடியாது, அது ரொம்ப இதுவாக இருந்துச்சு, அது ரொம்ப டேக் போச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கும்ல?
அது என்ன, எங்களுக்கு ரொமான்ஸ் இருக்கும்போது கலை வந்து வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். இது இது அது அப்படியே மெட்ராஸில் இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் ROMANCE பண்ணும்போது கார்த்தி சார் வந்தாங்க. ஸோ இந்த படத்தில் அதை அப்படியே மாற்றி வச்சுருப்பாங்க. நானும் தினேஷும் ROMANCE பண்ணும்போது கலை வந்துற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஏதோ சம் டெக்னிக்கல் ப்ராப்ளமா இல்லை நாங்கள் சரியாக எதுவும் பண்ணலையா இல்லை அதை சரியாக கேப்சர் பண்ண முடியலையான்னு தெரியல.
சரி,
அதாவது கலை வந்து ஆ ஸ்பேஸ் அந்த வீடுமே அங்கே இருக்கிற வீடுமே எல்லாமே வந்து எப்படி பார்த்தீங்கன்னா வெளியே வந்து மாடு கட்டுறதுக்கு அவ்வளோ பெரிய இடம் இருக்கும், சாணி விரட்டி தட்டுறதுக்கு அவ்வளோ பெரிய இடம் இருக்கும்.
சின்ன ஸ்பேஸ் இது.
ஆனால் அவங்க புழங்குற இடம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். ஒரு பெட்டு போட்டிருப்பாங்க, அதை சுற்றி நிறைய பாத்திரம் இருக்கும். அதில் எப்படி வந்து பிரதீப் எங்கள் சினிமாட்டோகிராஃபர் அந்த இடத்துல அந்த இடத்துல தான் அவர் ட்ராக் போடணுன்னுவார், அந்த இடத்துல தான் வந்து கிரெயின் இறக்கணுன்னுவார். ஸோ அவரோட பிரச்சனை அங்கே இருக்கும். ஸோ அந்த இடத்துல நாங்கள் நடிக்கணும், அந்த ஆங்கிள் வைஸ் ஏதோ வரலையான்னு தெரில. ஸோ அந்த இடத்துல நிறைய டேக் போச்சு.
சார், இந்த சீன் வந்துட்டு நீங்க இன்டென்ஷனாக தான் வச்சீங்களா அந்த சீனை?
இல்லை இல்லை,
இல்ல.
நம்ம ரூ அதாவது எளிய மனிதர்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்குள்ளே தான் அவங்க புழங்குவாங்க. அவங்க சொன்ன மாதிரி ஒரு சின்ன இடம்தான், அதுக்குள்ளே தான் அவங்களுடைய வாழ்க்கையே இருக்கும். அது தனித்தனி அறையெல்லாம் இருக்காது. எல்லா சாமி ரூமும் அதுதான், குடும்பம் நடத்துறதுக்கும் அதுதான், சமைக்கிறதும் அதுதான். அப்படின்போது சில நேரங்களில் அதுக்குள்ளே ஒரு நாலஞ்சு உறுப்பு அண்ணன் தம்பி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, தம்பி கல்யாணம் ஆகிருக்காது. அப்படி நேரத்தில் அண்ணனும் அண்ணியும் வந்து ஏதோ ஒரு ரொமான்ஸாவோ பக்கத்து பக்கத்தில் உட்காந்து இருக்கும்போது பெரும்பாலும் யாராவது வந்தால் அது ஒரு வேற ஒரு ஃபீல் இருக்கும்ல, அவங்க ஏந்து போயிடுவாங்க டக்குன்னு. அந்த தன்மையை வந்து அந்த வாழ்க்கைக்குள்ளே எப்படி கொண்டு வரதுன்னு யோசிச்சுது. அதே மாதிரி ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் பேர் வந்து ரொம்ப பிரபலமான பேர், அதை உடைக்கிறதுக்கு தம்பி மச்சான் கண்ணாலே பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அதை முடிச்சாச்சு.
Okay sir, okay. இப்போ பாடல் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா எல்லா பாடலுமே சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து குறிப்பிட்ட ஒரு பாடல் வந்து உமாதேவி மேம் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த பாடல் வந்துட்டு மொத்த கதையே வந்து இந்த பாடல் சொல்லிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்களெல்லாம் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? உமாதேவி மேமா இருக்கட்டும், ஜஸ்டின் சாரா இருக்கட்டும்.
உமாதேவி சினிமா கூட்டின்னு வந்ததில் நான் தான் ரஞ்சித்தோட அறிமுகப்படுத்தினேன். அதனால் அவங்க மெட்ராஸ் வந்து முத பாட்டு நீ நான் வாழவே அந்த சாங்கு, அதில் அப்படியே என்னுடைய நண்பர் தான் அவங்க. என்னுடைய கவிதை தொகுப்பு படிச்சிருக்காங்க. அவங்களுடைய கவிதை தொகுப்பு வந்து திசைகளை பறிகள்னு ஒரு தொகுப்பு, ரொம்ப முக்கியமான தமிழ் சூழலில் பெரும் அதிர்வை உண்டாக்குன ஒரு தொகுப்பு. அந்த தொகுப்பு படித்து தான் உமா மீது எனக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை இருந்தது. அதை ஒட்டி இப்படி ஒரு கலை இருக்கிறவங்களுக்கு அவங்க கல்லூரி பேராசிரியர், ஆக்சுவலாக அவங்க தமிழ்துறை பேராசிரியர். ஆனால் அவங்க வந்து சினிமாவில் பாட்டு எழுதணும்னு கேட்கும்போது இந்த கவிதை இப்போ எனக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது. அதை ஒட்டி தான் ரஞ்சித்தோட்ட அறிமுகப்படுத்தி வச்சோம். அப்படி தான் அவங்க எந்த கரெக்ஷனுமே இல்லாமல் முதல் பாடல் எழுதினாங்க. ஆக்சுவலாக அது வந்து எனக்கு கொடுத்த பாட்டு. அது எனக்கு தான் ரஞ்சித்தோட கொடுத்தார், நீ பாட்டு எழுதணுன்னு. எனக்கு பாட்டு எழுத வராதனால நான் வந்து உமாதேவி கை காட்டினேன். உமாதேவி அதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க.
Okay sir. So Dinesh சாருக்கு வந்து சடையன் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வச்சிருக்கீங்க. ஸோ இது வந்து அவ்வளோ ஒரு எல்லாரும் வைக்க மாட்டாங்க சடையன். அது வச்சதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட காரணம் ஏதாவது இருக்கா?
இல்லை, அந்த லேண்ட் இருக்குல்ல, அதாவது கர்நாடகா தமிழ்நாடு பார்டரை ஒட்டி இருக்கிற மாதேஸ்வரன் மலை இருக்குது. அது வந்து ஒரு சிவனை அந்த பகுதி எல்லாமே இந்த லிங்காயத்துகள்னு சொல்லிட்டு ஒரு சமூகம் இருக்குது. அவங்க வந்து கிட்டத்தட்ட கர்நாடகாவில் ஒரு கோடி பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்து மதமே கிடையாது. இந்து வந்து தனியாக லிங்காயத்துன்னு சொல்லிட்டு ஒரு தனி மதமாகவே அவங்க மாறி இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய பேர்கள் எல்லாமே சிவனுடைய பேராகவும் முருகனுடைய பேராகவும், பெரும்பாலும் சிவனுடைய பேர் தான். நீலகண்டன், சோமலிங்கம், சடையன், மாதேஸ்வரன், மாதையா, இதை மாதிரி ஒரே பேர் பத்து பேர் பாஞ்சு பேர் ஒரே ஊரில் ஒரே பேரே இருக்கும். அப்படின்போது சடையன்ன்றது பேர் வந்து சிவனுடைய பேர். அவனுடைய பேர் வந்து அந்த ஊரோட பேராக இருக்கும், அந்த லேண்டோட பேர். அந்த லேண்டோட பேர் வைக்கணுன்றதுக்காக தான் சடையன் வச்சது.
ஸோ இந்த படம் வந்து மக்கள் வந்து தேட்டரில் பார்த்துட்டு வெளியே போகும்போது இந்த ஒரு இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, கண்டிப்பாக ஒரு எமோஷ்னலான ஒரு ஃபிலிம், வெரி பயங்கர கமர்ஷியலாகவும் இருக்கும், but as well as very emotional film. முடியும் போது கண்டிப்பாக நமக்கு ஒரு ஓ இப்படி நடந்திருக்கான்ற விஷயம் தெரிய வரும்போது உண்மையாகவே அப்படின்னும் போது அது பயங்கர பெயின்ஃபுல்லாகவும் கொஞ்சம் ஆடிட்டிங்காகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக I think they'll connect to that characters. அது வந்து அந்த கேரக்டருங்களோட பயங்கரமாக தினேஷ் ஆகட்டும், என் கேரக்டரோ திவிகா ஆகட்டும், வின்சு, அதெல்லாம் பாலசரவன் நடிச்சிருக்காரு, ஷபீர் நடிச்சிருக்காரு, முத்துக்குமாரன், இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, நவீன். ஸோ எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப கனெக்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்கிறேன் நினைக்கிறேன் நான் எல்லாமே. ஸோ முடியும் போது கண்டிப்பாக அது டெஃபினட்டாக ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணும்.
ஓகே மேம், நீங்கள் எப்படி?
கண்டிப்பாக இந்த வாழ்வியலை வந்து யாருமே காட்டல. நம்ம வந்து ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு சினிமா, ஒரு கமர்ஷியல் சினிமானா நம்ம ஒரு வேறு ஃபேஸில் பார்த்துட்ருக்கோம். இந்த வாழ்வியலை நம்ம காட் காட்டாததுனால இந்த படம் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இது ஒரு நேற்று கூட அந்த ஜம்மா படத்தோட டைரக்டர் பேசும்போது ஆடியோ லான்ச்சில் சொன்னார், ஒரு மலையாள படமாக நினச்சி வந்து பாருங்கள் அப்படின்ட்டு. மலையாளத்தில் இந்த மாதிரி நிறைய படங்கள் இந்த ஜேர்னலில் வந்திருக்கு, பட் தமிழில் இதுதான் ஃபஸ்ட் டைம் வருது. ஸோ கண்டிப்பாக இதை மக்கள் ஏற்று ஆதரவு கொடுக்கணும்.
ஓகே ஓகே மேம். மேம் நீங்கள்?
டெஃபினெட்லி டச்சிங்காக தான் இருக்கும். Because இது வந்து ஒரு உண்மையான ஒரு கதை அது. அண்ட் அவங்க சொல்கிற மாதிரி எமோஷன்ஸ் நிறைய இருக்கும் அண்ட் ஒரு கமர்ஷியல் டச் கூட இருக்குது. ஸோ டெஃபினட்டாக மக்களே அதை வந்து ஹார்ட் டி ஹார்ட் டச்சிங்னு வந் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். So
Okay okay ma'am. Sir நீங்கள் கடைசியாக?
உலகம் முழுக்க இருக்கிற சமவெளியில் நம்மள மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களுக்கு காடுகளில் வாழற காட்டை பாதுகாக்கிறது மூலமாக மழையையும் ஆற்றையும் ஓடைகளையும் மரங்களையும் பல உயிரினங்களையும் பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு பாதுகாத்து கொடுத்த அந்த மக்களுக்கு அது இல்லாமல் போகும்னு நினைக்கிற பணக்காரர்களுடைய ஏகாதிபத்திய நிறுவனங்களுடைய பணத்தாசைக்கு அந்த மலைகளையும் காடுகளையும் பறிகொடுத்து கொண்டிருக்கிற சூழலில் இதை மாதிரியான கதைகளை சமவெளியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் வந்து நமக்கு மழையும் தண்ணியும் கொடுத்த அந்த மக்களுக்கு நன்றி கடனாக அவங்களுடைய வலிகளையும் இதையும் உணர்ந்து அதுக்கு எதிராக இதை பாதுகாக்கிறதுக்கு இந்த படத்தை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரச்சாரமாக அதில் மட்டும் இல்லாமல் ஒரு லைஃபோட, ஒரு காதலோட, ஒரு நட்போட, ஒரு எமோஷ்னலான ஒரு பாண்டிங்காக அறம்பட இயக்குனர் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை பார்த்துட்டு, இந்த படம் பார்த்துட்டு இரவு போய் மனசாட்சி உள்ளவர்களால் தூங்க முடியாது, அது அவ்வளோ பெரிய வலியை கொடுக்குன்னு சொல்லிட்டு அதை மாதிரி நிறைய பேர் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அது அந்த அளவுக்கு உங்களை வந்து பாதிக்கும் நான் நம்புகிறேன். அதை அது வந்து உங்களோட ஒரு உரையாடலை தொடங்கும் நம்புகிறேன்.
So thandakaaranyam movie வந்து Behind Talkies சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம், வெற்றி பெறணும்னு. Thank you so much.
Thank you, thank
Thank you, thank
ரொம்ப நன்றி.
you.
Bye.
you so much.